திமுக மாணவரணி சார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் 48வது பிறந்தநாள் மற்றும் முன்னாள் அமைச்சர் சிபிஎம் அண்ணாமலையின் 108வது பிறந்தநாள் விழா மற்றும் திமுக பொதுக்கூட்டம் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகே மாவட்ட செயலாளர் க. சிவிஎம்பி. எழிலரசன் முன்னிலையில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியதாவது:
சார்.
அடுத்து K. Anjugan, Kala Tamilselvan
Sir, MLA sir.
பெயர் வாசிக்கிறவங்க வாங்க. ஒன்று
பொறுமையா வாங்க, எல்லாருக்கும் வழங்கிட்டு தான்.
காஞ்சிபுரம் வடக்கு ஒன்றியத்தை சேர்ந்தவங்க.
நான் கை நீட்டாதீங்கண்ணா.
உனக்கு சொல்றேன்.